வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் இருபத்தி ஐந்து. கிணற்றடியில் சோகமே உருவாய் அமர்ந்திருந்த ஜீவிதாவின் மனம் முழுக்க ஜீவனின் எண்ணங்கள்தான். மகதியை திருமணம் செய்யவே துணிந்திருக்கிறார் என்றால் அவர் மனதில் இன்னுமே அவளது எண்ணம்தானே இருக்கிறது என்று அர்த்தம். மனம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் வேதனையுடன் விழிகளை மூடிக்கொண்டவளின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. ஆரியன் மட்டும் வந்திருக்காவிட்டால் இந்நேரம் மகதி கழுத்தில் ஜீவன் தாலி கட்டியிருப்பான். ஜீவா மாமா, உங்களுக்காக உங்களுக்காக மட்டுமே நான் காத்திருக்கும் போது உங்களால எப்படி மகதியை தேடி போக முடிஞ்சுது? கேள்வி கேட்டுக்கொண்டவளின் தோளை ஒரு மெல்லிய கரம் பற்ற அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள். ஜீவிதா, அழறியா? மகதிதான் நின்றிருந்தாள். இல்ல, கண்ணுல தூசி விழுந்துடுச்சு. தடுமாறியவளின் முகமே அவளுக்கான பதிலை கொடுத்துவிட அமைதியாக கிணற்றின் தூணில் சாய்ந்து நின்றாள் மகதி. இந்த சில நாட்களாக அவள் கவனித்ததிலிருந்து ஒரு விஷயம் அவளுக்கு புரிந்திருந்தது. மெல்ல சிரித்து கொண்டாள். கண்ணுல ஏன் தூசி விழுந்துச்சுன்னு நான் சொல்லட்டுமா? தலையை சாய்த்து பீடிகையுடன் வினவியவளை யோசனையுடன் திரும்பி பார்த்தாள் ஜீவிதா. காதல், நீ ஜீவனை காதலிக்கிற, கரெக்டா? அதிர்ச்சியுடன் விழிகளை விரித்தவள் ஆம் என்பதாய் தலையாட்டினாள். உனக்கெப்படி தெரியும்? இருவருமே கிட்டத்தட்ட ஒத்த வயதினர் என்பதால் ஒருமையில்தான் அழைத்து கொண்டனர். ஏன்னா நானும் ஆரியனை காதலிக்கிறேன். உன் கண்கள்ல தெரியற காதலை வந்த முதல் அன்னைக்கே நான் கண்டுபிடிச்சிட்டேன். பொசசிவோட வந்து என் ஜீவா மாமாவுக்கு நான் காஃபி கலக்கிறேன்னு வந்து நின்னையே, அப்பவே தெரிஞ்சிடுச்சு. கண் சிமிட்டி புன்னகைத்தவளை கண்டு பெருமூச்சை விட்டு கொண்டவள், உனக்கு கூட தெரியுது, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே என்றாள் விரக்தியுடன். தெரியலைன்னா நீ தெரியவை, உன் மாமா தானே, பேசாம நேரா போய் ப்ரொபோஸ் பண்ணிடு. அது சரி, அவரே இப்ப லவ் ஃபெயிலியர்ல இருக்கிறாரு, இதுல நான் போய் ப்ரொபோஸ் பண்ணிட்டாலும் விளங்கிடும். பேச்சுவாக்கில் அவள் கூறிவிட மகதிக்கோ பெருத்த அதிர்ச்சி. என்ன, ஜீவனுக்கு லவ் ஃபெயிலியரா? என்னால நம்பவே முடியல. இவரை போய் எந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லுச்சு? அது அது ஒரு பொண்ணு, உனக்கு தெரியாது. திருட்டு விழி விழித்து சமாளித்தவளுக்கு படபடவென்று அடித்து கொண்டது. உண்மை மட்டும் மகதிக்கு தெரிந்துவிட்டது என்று ஜீவனுக்கு தெரிந்தால் அவ்வளவுதான், அவள் தொலைந்து விடுவாள். சரியான அன்லக்கி கேர்ள். ஜீவன் மாதிரி ஒரு பையனை மிஸ் பண்ணினதுக்கு அந்த பொண்ணுதான் ஃபீல் பண்ணணும். இவர் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாராமா? அதை நீ அவர்கிட்ட தான் கேட்கணும் பட்டென்று ஜீவிதா கூறிவிட, ஆமா அதுவும் சரிதான், அவர்கிட்டயே கேட்கிறேன். அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்க எனக்கும் ஆசையா இருக்குது என்றவள் மாடியில் இருவரும் நிற்பதை கண்டுவிட்டு மேலேற சுத்தம் தலையில் அடித்து கொண்டு பின்னாலேயே ஓடினாள் ஜீவிதா. மஹி, மஹி, கொஞ்சம் நில்லு, நீ எதுவும் கேட்க வேண்டாம். கத்திக்கொண்டு அவள் வருவதற்குள்ளேயே அவள் சென்று ஜீவனிடம் நின்று விட்டாள். ஏதோ பேசிக் கொண்டிருந்த ஆரியனும் ஜீவனும் இரு பெண்களை கண்டுவிட்டு கேள்வியாய் அவர்களை நோக்கினர்.
ஜீவன், உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? எடுத்த உடனேயே மகதி வினவ ஜீவிதாவோ நெஞ்சை பிடித்துக்கொண்டு அப்படியே நின்று விட்டாள். போச்சு, நான் செத்தேன். மனதிற்குள் பயந்தபடியே உக்கிரத்துடன் திரும்பிய ஜீவனின் பார்வை ஜீவிதாவின் மேல் பாசத்துடன் பாய்ந்து வைத்தது. ஐயோ நான் இல்ல, சாரி மாமா. விழிகளை உருட்டி அவள் விதவிதமாய் மன்னிப்பு கேட்க அதற்குள் ஆரியன் பக்கென்று சிரித்திருந்தான். யாரு இவனுக்கு லவ் ஃபெயிலியரா? பொண்ணுங்களை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். இவனெல்லாம் லவ் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்ல. நண்பனின் தோள் மீது கை போட்டபடி ஆரியன் கூற, ஆமா மகதி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. பொய் கூறி சமாளித்தவனின் பார்வை ஜீவிதாவை விட்டு அகலவே இல்லை. அதுதானே பார்த்தேன். உங்களை எந்த பொண்ணாவது வேண்டாம்னு சொல்லுமா? அக்மார்க் ஹஸ்பண்ட் மெட்டீரியல் நீங்க. அப்படி யாராவது வேண்டாம்னு சொல்லியிருந்தால் அவங்களுக்கு தான் நஷ்டம். கேட்டுக்கிட்டியா ஜீவிதா? இது தெரியாம உங்களுக்கு லவ் ஃபெயிலியர்னு இவ ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. மகதியின் வார்த்தைகளில் நாலாபுறமும் தலையாட்டி வைத்தான் ஜீவன். அது அவகிட்ட சும்மா விளையாடினேன், உண்மைன்னு நினைச்சிட்டா போல. கேட்டுக்கிட்டியா? இனியாவது உன் காதலை அவர்கிட்ட சொல்லு. கிசுகிசுப்பாக தோழியின் காதில் முணுமுணுத்தவள் கீழே இறங்கி சென்றுவிட ஆரியனும் அவளை தொடர்ந்து சென்று விட்டான். அனலாய் முறைத்து கொண்டிருந்தவனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக, இதோ வர்றேன் மகி. அழைக்காத குரலை அழைத்ததாக பாவித்து ஓட போனவளை ஜீவனின் வலிய கரம் பிடித்து இழுத்து நிறுத்த வைத்தது. மகதி கிட்ட என்னடி உளறி வச்சிருக்க? ஆ விடுங்க மாமா, நான் போகணும். திமிரியவளை நகர்த்தி சென்று மாடிப்படிக்கு செல்லும் சுவற்றில் சாய்த்தவன் ஒற்றை கையை சுவரில் ஊன்றி அவள் நகராதவாறு சிறைப்பிடித்தான். சரியான ஓட்டை வாயாடி உனக்கு, எதையுமே மனசுல வச்சுக்க தெரியாதா? அவகிட்ட என்னத்தை உளறி வச்சியோ தெரியல. ஏதாவது உண்மை மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது மவளே நீ செத்த. கோபத்தில் நெருங்கி நின்று படபடத்து கொண்டிருந்தவனை விழியிமைக்காமல் நோக்கியது அந்த பெண்மை. கோபத்தின் பிடியில் சிக்கியிருந்தவன் இந்த நெருக்கத்தை கவனிக்கவில்லை. ஒரு கரம் சுவரில் ஊன்றியிருந்தது. இன்னொரு கரம் எப்பொழுது அவளது இடையை பற்றியது என்று இருவருக்குமே தெரியவில்லை. அவள் வேறு அன்று தாவணி பாவாடை அணிந்திருந்தாளா? அவனது கரம் நேராக அவளது வெற்றிடையில்தான் பதிந்திருந்தது. கடவுளே, இவன் கொஞ்சம் தள்ளி நின்னா தேவலாம். காரிகை அவளுக்கோ சுக அவஸ்தை. நெருக்கம் அவர்களுக்குள் புதிதல்லதான். ஆனால் மூச்சு காற்றுப்படும் அளவிற்கு இந்த நெருக்கமும் வெற்றிடையில் பதிந்திருந்த அந்த வெம்மையான கரத்தின் ஸ்பரிசமும் நிச்சயம் புதிதுதான். நான் கேட்டுட்டே இருக்கிறேன், நீ என்னடி கனவு கண்டுட்டு இருக்க? இன்னும் அவளை நெருங்கியவன் கையில் வாகாக அகப்பட்ட இடுப்பு சதையை நறுக்கென்று கிள்ளி வைத்துவிட, ஆ துள்ளி விலகியவளின் மேனி தாராளமாகவே அவன் மேல் பட்டு உரசி சென்றது. எங்கு கிள்ளினோம் என்று அவனுக்குமே அப்பொழுதுதான் உரைத்தது. தீச்சுட்டார் போல அவசரமாக கையை எடுத்துக்கொண்டவன் அவளை விட்டு தள்ளி நின்றான். தள்ளி நின்று என்ன பிரயோஜனம்? அவன் கிள்ளியதில் இவள் துள்ளியதில் தாராளமாகவே பெண்ணவளின் இளமை அழகுகள் அந்த ஆணவனின் மேல் உரசி சென்று சில நிமிடங்கள் ஆகியிருந்தது. இருவருக்குமே பெரும் சங்கடமான சூழ்நிலை. சாரி, நான் கவனிக்கல. அவஸ்தையுடன் பின்னங்கழுத்தை வருடியபடி நிமிர்ந்தவனின் பார்வை சிறு சுவாரஸ்யத்துடன் ஜீவிதாவின் மேல் படிந்தது.
தாவணியின் முந்தியை பிடித்து கொண்டு தலை கவிழ்ந்திருந்தவள் அதன் முனையை பிடித்து முடிச்சிடுவதும் அவிழ்ப்பதுமாக போராடி கொண்டிருந்தாள். முகம் வேறு குளத்தில் பூத்திருக்கும் செந்தாமரைக்கு இணையாய் சிவந்திருக்க அவனுக்குள் சிறு ஆச்சரியம். இப்படியெல்லாம் அவள் வெட்கப்பட்டு அவன் பார்த்ததே இல்லையே. வயதுக்கு வந்து முதல் முறை தாவணி அணிந்து அத்தனை பேருக்கு முன்னால் வந்து சபையில் நின்ற போது கூட அவளிடம் இந்த நாணம் இல்லை. குறும்புத்தனம் நிறைந்த குழந்தைத்தனம் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது என்னவென்று தெரியவில்லை. தலை கவிழ்ந்து நின்ற காரிகையின் தோற்றம் ஏதோ விதத்தில் அவனை மயக்கியது. இவ என்ன இன்னைக்கு புதுசா தெரியறான்? ஒரு கணம் அதிகமாகவே அவள் மேல் பதிந்த விழிகளை தலையை குலுக்கி விலக்கி கொண்டவன் அங்கிருந்து அகல முயல, ஒரு நிமிஷம், அவள் தடுத்திருந்தாள். என்ன? அது வந்து இந்நேரம் உங்க ஃப்ரெண்ட் மட்டும் வரலேனா மகதி கழுத்துல நீங்க தாலி கட்டியிருப்பீங்க. இன்னமும் நீங்க மகதியை மறக்கலையா மாமா? எதிர்பார்ப்பும் வேதனையும் ஒருங்கே கண்களில் மிளிர கேட்டவளை யோசனையுடன் நோக்கியவன், இன்னமும் நான் மகதியை நினைச்சிட்டு இருந்தேனா அது என் நண்பனுக்கு நான் செய்யற துரோகமா மாறிடாதா? என் காதலுக்கு நான் எப்பவோ சமாதி கட்டி தூக்கி போட்டுட்டேன். அப்புறம் ஆரியன் அங்கே வந்ததை பார்த்துட்டு தான் மகதி கழுத்துல தாலி கட்ட போனேன். பெரியவங்க பேசிட்டு இருக்கும் போதே அவன் அங்கே வந்துட்டான். எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை அவன் நிறுத்திடுவான்னு எனக்கு தெரியும். அவன் கூறிய பதில் எந்த அளவிற்கு அவளுக்கு நிம்மதியை கொடுத்தது என்று அவனுக்கு கூட தெரியாது. உண்மைதான், நண்பனை கண்டுவிட்டுத்தான் மகதியின் கழுத்தில் தாலி கட்ட போனான். இந்த விஷயம் ஆரியனுக்கும் தெரியும். அதனால்தான் நண்பனிடம் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. கூட்டத்தின் நடுவில் ஆரியனை கண்டதும் முகமலர அவனுக்கு கண்காட்டி விட்டுத்தான் தாலியை எடுத்துச் சென்றான் ஜீவன். மனதில் அவ்வளவு நேரம் உறுத்தி கொண்டிருந்த ஒரு விஷயம் இருந்த இடம் தெரியாமல் உதிர்ந்து சிதற பழைய ஜீவிதா மீண்டிருந்தாள். Thank you Jeeva மாமா. அவன் கன்னம் கிள்ளி கிழுக்கிச் சிரித்தவள் மான்குட்டியாய் அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவள் சென்ற வழியையே பார்த்து கொண்டவனுக்குள் ஒரு மெல்லிய இதம் சுகமாய் பரவ ஆரம்பித்திருந்தது. பெரும் தயக்கத்துடன் நாணமும் போட்டி போட அந்த அறைக்குள் நுழைந்தாள் மகதி. கட்டியணைத்து காமத்துடன் கவி பாடி காதலுடன் இசையமைத்து என தாம்பத்திய உலகம் ஒன்றும் அவர்களுக்கு புதிதல்ல. என்றாலும் இப்பொழுது பொங்கி பெருகும் இந்த தடுமாற்றத்தை அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இங்குதான் எல்லாமே தலைகீழாக நடக்கிறதே. இறுதியில் நடக்க வேண்டிய முதலிரவு முதலிலேயே நடந்து முடிந்து விட்டது. முதலில் ஆரம்பிக்க வேண்டிய காதல் இங்கு கடைசியில் மலர்ந்திருக்கிறது. அரைக்கதவை மூடி தாழிட்டவளின் வருகையை உணர்ந்திருந்தாலும் அக்கட்டிலில் மல்லாக்கப்படுத்திருந்த ஆரியன் திரும்பிக்கூட பார்க்கவில்லை. ஓடிச் சென்று அவன் மார்பில் தலை வைத்து தூங்க வேண்டும் போல் ஆவல் பிறந்த அதே சமயம் அவன் என்ன சொல்லுவானோ என்ற தயக்கமும் தோன்றியது. உன் புருஷன்தானே மகதி, ஏதாவது முரண்டு பிடிச்சா உனக்கா சமாளிக்க தெரியாது? உள்ளிருக்கும் மனம் அவளுக்கு தைரியமூட்ட கட்டிலில் ஏறியவள் அவனது திம்மென்ற மார்பில் பூனைக்குட்டியாய் சுருண்டு கொண்டாள். அவன் அணைக்கவும் இல்லை, விலக்கவும் இல்லை, அமைதியாக படுத்திருந்தான். இந்த அருகாமைக்காக தானே இவ்வளவு மாதங்களும் பைத்தியக்காரன் போல சுற்றி கொண்டிருந்தான். இப்பொழுது கிடைக்கும் போது விலக்கி தள்ள முட்டாளா அவன்? அவனது இதய துடிப்பு அதிகமாவதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது.
ஏன் இவ்வளவு வேகமா துடிக்குது ஆரு? கேள்வி எழுப்பியவள் அவன் இதய பகுதியை தன் பூங்கரங்களால் வருடி கொடுக்க அந்த இதயம் அவனது துடிப்பை இன்னும் அதிகப்படுத்தியதே ஒழிய குறைக்கவில்லை. ரிலாக்ஸ் ஆரு. நச்சென்று முத்தம் பதித்தவள் தன் நெருக்கத்தை மேலும் அதிகப்படுத்த என்ன நினைத்தானோ சட்டென்று அவளை விலக்கி விட்டவன் திரும்பி படுத்துக்கொண்டான். எதுக்கு இப்ப என்ன தள்ளி விட்டீங்க? தள்ளி விட்டா நான் உன் மேல கோபமா இருக்கேன்னு அர்த்தம். உங்க ஃப்ரெண்ட் மேலேயும் தான் கோபமா இருந்தீங்க. இப்ப கோபம் போய் அவர் கூட பேசிட்டு தானே இருக்கீங்க. அவன் கட்டிப்பிடிச்சு மன்னிப்பு கேட்டான். வேற வழி இல்லாம மன்னிச்சு தொலைஞ்சிட்டேன். அப்ப நானும் கட்டிப்பிடிச்சு மன்னிப்பு கேட்கிறேன். என்னையும் மன்னிச்சிடுங்க. அவன் முதுகோடு இறுக அணைத்து கொண்டவள் பிடரியில் முத்தம் பதிக்க அந்த ஆறடி ஆண்மகனுக்கு ஜிவ்வென்று ரத்தம் உச்சந்தலை வரை பாய்ந்தது. ஒன்னும் வேண்டாம் போடி. காதலிக்கிறாளாம். கூட இருந்து காதலை உணர்த்த தெரியல, இவளெல்லாம் காதலிக்கிறாளாம். அவள் மேல் கண்டபடி பாயத் துடித்த உணர்வுகளை அடக்க முடியாமல் அவள் மேலேயே எரிந்து விழுந்தான் அந்த காதலன். இங்கே பாருங்க, சும்மா முடிஞ்ச விஷயத்தையே பேசிட்டு இருக்காதீங்க. நான் நினைச்சா உங்க மேல கோபப்படலாம். பேச வேண்டாமேன்னு அமைதியா இருக்கிறேன். என்னதான் விட்டு கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் கோபம் கொள்வனை கண்டு மூக்கை உறிஞ்சினாள் அவள். வெடுக்கென்று திரும்பியவன், என்னடி கோபப்படுவ? விட்டுட்டு போனது நீ, நான் இல்ல என்றான் வேகமாக. அப்படி விட்டுட்டு வந்ததுமே கல்யாணத்தோட அருமை உங்களுக்கு புரியலையே. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வரலைன்னா நீங்க இன்னுமே என் கழுத்துல தாலி கட்டி இருக்க மாட்டீங்க தானே? முட்டாள், உன் காதலை உணர்ந்த நொடியே முடிவு பண்ணிட்டேன், உன்னை கல்யாணம் பண்ணி மனைவியா என் பக்கத்துல வச்சுக்கணும்னு. நம்ம காதலுக்கு கௌரவத்தை கல்யாணம் தான் கொடுக்கும்னு நான் உணர்ந்துட்டேன். உன்னை பார்த்த அடுத்த நொடி உன் கழுத்துல தாலி கட்டிடம்ங்கிற உறுதியோட தான் உன்னை தேடி வந்தேன். சீறிக்கொண்டு வந்த வார்த்தைகளில் பொய்யில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. உடனிருந்து காதலை உணர்த்தாதது, குழந்தையை மறைத்தது என அவள் பக்கம்தான் அதிக தவறு இருப்பதாக அவளுக்கு பட சட்டென்று அமைதியாகிவிட்டாள். சரி, இப்ப என்ன? ஏதோ வாக்குவாதம் வந்துச்சு, நான் விலகி வந்துட்டேன். இன்னமும் அதையே பிடிச்சிட்டு தொங்கணுமா? அதையே பிடிச்சிட்டு தொங்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளிப்படு, எனக்கு தூக்கம் வருது. ஐய, ரொம்பவும் தான். பார்க்கிறேன் இந்த விரதம் எத்தனை நாளைக்குன்னு. முணுமுணுத்தவள் கோபத்துடன் திரும்பி படுத்துக்கொள்ள அவளது செல்ல கோபத்தை கண்டவனுக்குள் சிரிப்பு வந்தது. கோபம் இருந்தது உண்மை என்றாலும் உயிருக்குயிரான காதலி இப்பொழுது மனைவியாக உடனிருக்கும் பொழுது அந்த கோபம் எல்லாம் எங்கோ பறந்து சென்று விட்டது என்பதுதான் உண்மை. இருந்தாலும் அவளை கோபப்படுத்தி அந்த குட்டி மூக்கு சிவப்பதை ரசிக்க வேண்டும் என்பதற்காகவே வேண்டுமென்றே அவளை வம்பிழுத்து கொண்டிருந்தான் அந்த காதல்காரன். உரிமையுடன் பிடித்து இழுத்து சண்டையிட்டு அவளது காதலை வன்மையாக அவள் காட்ட வேண்டும் என்ற ரகசிய ஆசையும் அவனுக்குள் ஒளிந்திருந்தது. தொடரும்.